அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம். முழுமையாக பாருங்கள். கர்மா, கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், வினை பயன் அப்படின்ட்டு. அது எப்போது குறையும் அல்லது கழியும் அப்படிங்கிற விஷயத்த இதில் நம்ம பார்க்க இருக்கோம். அதனால் அனைவருமே பயனடையிட்டு மறக்காமல் எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. பொதுவாக இந்த கர்மா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம தர்மத்தில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. முன்வினை பயன், அதே போல் எதிர்காலத்தில் விளையக்கூடியது, நிகழ்காலத்தில் நாம் செய்யக்கூடிய வினை, இது எல்லாம் ஒரு தொகுப்பு தான் இந்த கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது பல பெயர்களில் குறிப்பிடப்படும். சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிரா பிராரத்த கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு வகையில் இருந்தாலும் இப்போ நம்ம பேசக்கூடியது என்ன அப்படின்னம்னா, இந்த வினை பயன் அப்படிங்கிறது குறைவதை எவ்வாறு உணர்ந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாகவே இறைவன் நாம் செய்த வினைகளை கணக்கிட்டு, முன் ஜென்மாக்களில் நாம் செய்த வினைகளை எல்லாம் கணக்கிட்டு ஒரு மூட்டையாக நாம் தான் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அவர் வைக்கவில்லை, எல்லாத்தையும் நம்ம தான் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எல்லா கர்மாவையும் தூக்கிக்கிட்டு இந்த ஜென்மாக்கு நம்ம வர்றோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஏதேனும் ஒரு சில கர்மாக்கள், ஒரு சிலனா நம்ம இந்த ஒரு உடலை எடுத்து வரப்போகின்றோம், அந்த உடல் தாங்கும் அளவிற்கான கர்மாவை மட்டும் இறைவன் கொடுத்து அனுப்புகின்றார், அந்த வினை பயனை மட்டும் கொடுத்து அனுப்புகின்றார். அதற்கு ஏற்றாற் போலத்தான் இந்த பிறவியும் அமைகிறது. நம் வாழ்கின்ற வாழ்க்கையாக இருக்கட்டும், நாம் பெறுகின்ற வேலையாக இருக்கட்டும், நாம் செய்கின்ற தொழிலாக இருக்கட்டும், இதெல்லாம் அதன் வினை பயன் காரணமாக ஏற்படுவதுதான் நமது நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். சரி, இப்போ இந்த வினை பயன் எவ்வாறு குறையும்? ஏன்னா இந்த பிறவியில்லா நிலை வேண்டும் என்றால் இந்த வினை பயன் முற்றிலுமாக நீங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமும் கூட. இப்போ இது எப்போ நீங்கும் அப்படின்னா, இறைவன் நம்ம வச்சிருக்க ஒரு பெரிய மூட்டையிலிருந்து கொஞ்சமாக கர்மாக்களை எடுத்து கொடுத்து இந்த பிறவியை கொடுத்து அனுப்புகின்றார். நாமும் இங்கு வருகின்றோம். வந்தவர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதையெல்லாம் விதையாக விதைச்சு நிறைய அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்களேன். நம்ம அந்த வினை பயனை கழிக்க வந்தோம் என்பதை மறந்து இங்கு வந்து பலவிதமான புதிய வினைகளை ஆற்றுகின்றோம். தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்கின்ற அனைத்து காரியங்களும் அல்லது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களுமே கர்மாவாக மாறுகின்றன. அப்போ அந்த ஏற்கனவே கொண்டு வந்த மூட்டையில் இதையும் சேர்க்க சேர்க்க இது கூடுமா கழியுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த வினைப்பயன் குறை குறையிறது எல்லாம் அறிகுறிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
காலையில் நீங்கள் யாரையாச்சும் ஓங்கி அடிக்கிறீங்க, அது ஒரு வினை ஆகின்றது. அந்த வினை எப்பொழுது கழியும் அப்படின்னா, நம்ம போய் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறோம், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது மூலமாக அந்த வினை கழியவே கழியாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓங்கி ஒருத்தர் அடிச்சிடுறோம், அந்த வலி அவர்கள் மனதில் உண்டான வலி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுவுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா தனியாக இருக்கும்போது நீங்கள் ஒருத்தரை அடிக்கும் போது அங்கே ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள அது முடிஞ்சு போயிடுது. அதனுடைய வலி அப்படிங்கிறது உடல் அளவில் இருக்கலாம், மனதளவில் சிறிது இருக்கலாம். ஒரு நூறு பேர் கொண்ட சபையின் முன்னால் ஒருத்தரை நீங்கள் ஓங்கி அறைகிறீர்கள் அப்படிங்கும் போது அங்கு உண்டான வலி அப்படிங்கிறது வேற, மனதில் உண்டான வலி அப்படிங்கிறது அந்த இடத்துல வேறுபடும். அது எப்போ கழியும், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் நூறு பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சேன், அஞ்சு பேர்த்துக்கிட்ட சந்தோஷமாக பேசினேன், ஆயிரம் கோயில்களுக்கு வந்துட்டு நான் தான தர்மங்கள் செஞ்சுருக்கேன், அந்த வினை கழியவே கழியாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த வினை எப்பொழுது கழியும்? ஒரு நூறு பேர்த்துக்கு முன்னாடி ஒருத்தர் அடிச்சிருக்கீங்க, அவர் செய்யாத தவறுக்காக நாம் தண்டித்திருக்கின்றோம், அல்லது அதற்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாமல் நம்ம போய் அங்கே செயலாற்றி இருக்கின்றோம். அதே வினையானது மீண்டும் உங்களுக்கு நிகழும் பொழுதுதான் அந்த வினை பயன் அப்படிங்கிறது தீரும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு வினையை நாம் நிகழ்த்தி விட்டோம் அப்படின்னா அந்த வினைக்கான பலனை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அப்போ அதே மாதிரி ஒரு சபையில் ஓங்கி யாராச்சும் உங்கள் கன்னத்தில் அறையும் போது தான் அந்த வினையானது கழிகிறது. அப்போது தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அந்த வினை பயன் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்ம எந்த விஷயம் செய்தாலும் அதற்கு ஈடான ஒரு விஷயம், இது அறிவியலிலும் நியூட்டனின் மூன்றாம் விதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்கு தகுந்த சமமான வினையானது நிகழும் பொழுது தான் அந்த கர்மாவானது, அந்த வினை பயனானது கழிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறீங்க, அவர் ரொம்ப மன விரக்தியில் இருக்கார், அவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறீங்க, அது எல்லாம் வினை பயன். யாரோ ஒருவருடைய மனதை வந்து நீங்கள் அப்படியே ஆஸ்வாசப்படுத்துறீங்க, அவருடைய கடினமான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் அவரை வெளியே கொண்டு வர நினைக்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது வினை பயன். அது என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு மீண்டும் வரும். நம்ம ஒரு விதத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம், பேசுகிறக்கே ஆள் இல்லை, வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் முற் முற்பிறவியிலோ அல்லது முன்னர் செய்த அந்த வினை பயன் காரணமாக யாரேனும் ஒருவர் உங்களுக்கு ஆறுதல் கூறி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவார் பாருங்க, அப்பதான் அந்த வினை பயன் கழிகிறது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, அப்படி நான் தெரிஞ்சுக்கணும், நான் கொண்டு வந்த மூட்டையில் எவ்வளோ கழிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த உடல் கொள்ளும் அளவு தான் கொடுத்து அனுப்பியிருப்பார். ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லா வினை பயனையும் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடலை விட்டு நாம் இந்த உயிரானது பிரிந்திருக்கும். கொண்டு வந்த கர்மாவையெல்லாம் தீர்த்து விட்டு தான் இந்த உடலை விட்டு உயிரானது பிரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு, அப்போ தான் நம்ம கொண்டு வந்த அந்த வினை பயனை முடிச்சிருக்கோம், அல்லது அப்போ முடிச்சிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, பாதியை கழிச்சிருக்கோம். ஏன்னா பாதி பேர் எதற்கு வாழ வந்தோன்னே தெரியாமல் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி, சுகபோகங்களுக்கு அடிமையாகி செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கழித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு பாவ மூட்டை குறைஞ்சிருக்குமா அல்லது வினை பயன் குறைந்திருக்குமா என்றால் கிடையாது. சரி, அது என்ன ஆகும்? இந்த நிகழ்காலத்தில் நாம் நிகழ்த்தக்கூடிய வினைகள் எல்லாம் இருக்கின்றன அல்லவா, அதையெல்லாம் ஒரு மூட்டையில கட்டி திருப்பி இந்த உயிர் எடுத்துகிட்டு போகும். அந்த கணக்கில் பழைய கணக்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும். அதனால தான் கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்ற அந்த வாசகத்தை அடிக்கடி சொல்கிறாங்க. உனக்கு என்னென்ன நடக்குதோ அதையெல்லாம் பார்த்து செயலாற்றி கொண்டே இரு, சோம்பேறியாக இருந்து விடாதே. ஏன் நம்ம இந்த ஜென்மத்தில் செய்கிற அந்த வினை பயனே இன்னும் எத்தனை காலத்துக்கு வரப்போகுதுன்னு தெரியல. கொண்டு வந்த வினையை நீ ஆற்றாமல் விட்டு விட்டால் அது மீண்டும் அந்த மூட்டையிலே சேர்ந்துனா பெரிய மூட்டை ஆகும். ஏற்கனவே நம்ம எத்தனை மூட்டை அடுக்கி வச்சிருக்கோம்னு தெரியல. சைவ சித்தாந்தம் பேசும்போது பவானி தியாகராஜன் ஐயா இதை பற்றி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுப்பாங்க. எத்தனை மூட்டை அடுக்கி வச்சிருக்கோனே தெரியல, ஒரு மூட்டையை தான் கொண்டு வந்து எடுத்து விதைச்சோம், அது திருப்பி நாற்பது மூட்டை ஆயிடுச்சு, அதை கொண்டு போய் திருப்பியும் குடோனில் அடுக்குனா எப்படி அப்படிங்கிறத ரொம்ப அழகாக விவரிச்சிருப்பாங்க இந்த சைவ சித்தாந்தம் பேசும்போது. அந்த மாதிரி தான் நம்ம என்ன கொண்டு வந்தோமோ அதை நாச்சும் குறைஞ்சபட்சம் முடிச்சுட்டு போயிடணும். நமக்கு என்ன வேலையை இறைவன் கொடுத்து அனுப்பினாரோ அதை நாச்சி முடிச்சுட்டு போனோம்னா அடுத்து இருக்கக்கூடிய மூட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து என்னைக்காச்சு அந்த திருவருட்கருணை கிடைக்கும்போது போதும், இவன் ரொம்ப அடி வாங்கிட்டான் அப்படின்னு இறைவனை நினைப்பார் இல்லையா, அப்பொழுது நமக்கான அந்த வினை பயன்கள் குறைவதை நாம் உணர முடியும். குறைவது என்ன என்ன அப்படின்னா எல்லா மூட்டையும் காலி ஆயிடுச்சுன்னா அந்த குடோனில் எதுவுமே இருக்க போகிறதில்ல. அப்போ அந்த இடத்துல வெற்றிடம் உண்டாகும். அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது சிவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த உயிரானது சிவத்தை சென்றடையும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உறுதியான ஒரு விஷயம். அப்போ வினை பயன் எப்பொழுது களையும்? நாம் எந்த வினை ஆற்றினாலும் அந்த வினைக்கு நிகரான அல்லது ஈடான ஒரு வினை மீண்டும் நிகழும் பொழுதுதான் அது கழியும். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். சொல்லுவாங்க பெரியவங்க, என்ன பாவம் செஞ்சாலும் தெரியல இப்படி அனுபவிக்கிறான் அப்படின்னு. அப்போ ஏற்கனவே இதை நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மை. அப்போ அந்த வினையானது மீண்டும் அது வருகிறது அப்படிங்கும் போது நம் வினை பயனானது குறைந்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. செய்தால் மீண்டும் வரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒருவரை கடினமான வார்த்தைகளால் நம்ம வசைப்பாடுகிறோம் அப்படின்னா அதற்கு சமமான வினை என்ன அப்படின்னா நம்ம ப பல பேர் வந்துட்டு கடினமான வார்த்தைகளை கொண்டு வசைப்பாடுவார்கள். அது வந்து நாம் செய்தது நமக்கு வருகிறது என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர புதிதாக ஒருவர் வந்து நம்மை சாடுகிறார் அப்படிங்கிறது பொருள் அல்ல. அவ்வாறு சாடினாலும் அது அவர் வினை கணக்கிலே ஏறுமே தவிர நமது கணக்கிலே ஏறப்போவது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிந்து செயல்படுங்கள். வாழ்க்கையானது ரொம்ப அற்புதமானதாக இன்பமானதாக இருக்கும் நண்பர்களே.
கர்மா கழியணும்னா என்ன பண்ணணும்? பொதுவாக கர்மம் கழியறத உணர்ந்து கொள்ள முடியுமா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கல்லவா, அதற்கான விடயத்தான் பார்க்க இருக்கோம். பொதுவாக கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோம், நமக்கு ஒரு தீய கர்மா ஏற்கனவே நம்ம செஞ்சிருந்தோம்னா அதே மாதிரி கர்மா வந்து அதை கழிச்சிடும். நன்மை செஞ்சிருந்தோம்னா அதை அனுபவிச்சு நம்ம கழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பொதுவா இந்த மாதிரி கர்மா மேலும் மேலும் சேராம இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இதுல குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த விழிப்புணர்வு நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான விஷயம் உண்டு. பொதுவா நம்ம அன்கான்சியஸா தான் எல்லா விஷயத்தையும் செய்யறோம். விழிப்புணர்வு இல்லாத நிலையிலே செய்வதன் காரணமாக அதுவெல்லாம் தான் நமக்கு அடுத்த ஜென்மாக்கு வரக்கூடிய கர்மமா சேர்ந்துக்கிட்டே வருது. அதைத்தான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை கட்டமைக்கப்படும். அதுல நம்ம ஒரு தெளிவு இல்லாம என்ன நடக்குதோ அப்படியே போறோம் அப்படிங்கும் போது அந்த அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல ஒரு குழப்ப நிலையிலேயே நம்ம வாழ்க்கையில பயணிக்கும் போது செய்கின்ற எல்லா தவறுகளும் தான் எதிர்காலத்துக்கான கர்மாவா வருது. சரி, இது எப்படி குறைக்கிறது? அப்பதான் இந்த கான்சியஸ்னஸ் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. என்னப்பா அப்படின்னா விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு சொல்றாங்களே, அதான் வெளிச்சுக்கிட்டு தானே இருக்கும். அது கிடையாது. இந்த உடலும் மனமும் ஒன்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதன் வாயிலாக இந்த வினைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இது எல்லாம் இறைவன் கொடுத்தது, இது எல்லாம் இறைவனுக்கே சமர்ப்பணம்னு நினைச்சு அதை செய்யறோம் இல்லையா? அதுக்கு நம்ம பொறுப்பே ஏத்துக்க கூடாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லது நடக்குது நம்ம வாழ்க்கையில, நம்ம ஒரு பெரிய வெற்றி காண்கின்றோம் அப்படின்னா நம்ம உழைப்பு இருந்திருக்கும் இல்லைங்களே, ஆனா அதுக்கு நம்ம கருவிதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சிவ செயல் செய்யறோம் அப்படிங்கும் போது அதுக்கு பொறுப்பு பொறுப்பு நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புண்ணியம் நமக்கு வந்துடும், மீண்டும் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. சிவபெருமான் அவருடைய திருவிளையாடலால் அவரே அவர் ஒரு கருவியை உண்டாக்கி அடியேனை உண்டாக்கி அதன் மூலமாக செய்து கொண்டார் அப்படின்னு அந்த ஒரு விழிப்புணர்வு நிலையில இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா இந்த கர்மா கூடாது. அந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கும் போது நம்ம என்ன செய்யறோங்கிறத தெரிஞ்சு செய்வோம். அதனால பாத்தீங்கன்னா தப்பான கர்மாவை நம்ம செய்யவே மாட்டோம். ஒருத்தருக்கு துரோகம் செய்யறதோ ஒருத்தருக்கு பொறாம நினைக்கிறதோ இந்த மாதிரி எதையுமே செய்ய மாட்டோம். கர்மானா என்ன, இந்த உடல் அளவுல நம்ம செய்யக்கூடியது மட்டும் அப்படிங்கிறத நினைச்சுக்காதீங்க. மனதளவிலே ஒரு பொறாமை வருது, மனதளவிலே ஒருத்தர் மீது காமம் வருகிறது, மனதளவிலே ஒருத்தரை வெறுக்க வெறுக்கின்றோம் அப்படின்னா எல்லாமே கர்மா தான். உடல் செய்வது மட்டும் கர்மா அல்ல, மனம் செய்வதும் கர்மா தான். அதே போல நம்ம ஆற்றலால் செய்வதும் கர்மா தான். அப்ப இது எதுவுமே வரக்கூடாதுன்னா அந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கு அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம செய்கின்ற நல்லவைக்கு எதுக்கும் பொறுப்பேற்றுக்க மாட்டோம், கெட்ட விஷயங்களை செய்யவே மாட்டோம் விழிப்புணர்வு நிலையில. ஏன்னா அதுதான் அந்த கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடவுள் நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நிகழ்காலத்திலிருந்து செய்யக்கூடிய. அப்படி வந்துட்டாலே தவறுகள் குறைய ஆரம்பிக்கும், கெட்ட கர்மா கூடாது.
அது நியூட்ரலைஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சமநிலை ஆயிடும். அப்ப எதிர்காலத்துல வரக்கூடிய எல்லா விஷயமே கடவுளுடைய செயல் அப்படின்னு கடந்து போகும்போது இந்த கர்மாவானது படிப்படியா குறையும். ஏன்னா பழசு எல்லாம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும், அதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். புதுசா எதையும் சேர்க்கலைங்கும் போது இது இந்த இடத்துல சமநிலையை நோக்கி நகரும். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சில விஷயத்த நீங்க மனசுல எப்பவுமே வச்சுக்கணும். வாழ்க்கையை திருப்பி ரீவைண்ட் மாதிரி ஓட்டி பாருங்க. எந்த இடத்துலயாச்சும் தவறு செஞ்சிருந்தோம்னா அதே மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா இனி அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்துக்கணும். அதே போல எந்த நொடி நமக்கு மரணம் வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா மரணம் என்பது உண்மை அப்படிங்கறத மனசை ஏத்துக்கணும். ஏன்னா எந்த நொடி வேணாலும் இறைவன் நம்மை மீண்டும் கூப்பிட்டு விடுவார் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுன்னா வாழ்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் பிறருக்கு உதவுவதாக, பிறருக்கு தீங்கு இழைக்காதவர்களாக, பிறரை மகிழ்விப்பவர்களாக, நம்மை நாம் மகிழ்விப்பவர்களாக வாழ ஆரம்பிப்போம். அந்த மரணம் அப்படிங்கிறது எப்ப வேணாலும் வரலாம். வாழ்கின்ற வரையிலும் நம்ம நிம்மதியா மற்றவங்களுக்கு உதவும் வகையில இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. பிறர் மீது அன்பு செலுத்துங்கள். எவ்வளவு ஒரு கடுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் நிதானமா விழிப்புணர்வு நிலையில இருந்து ஒரு சின்னதா ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு எல்லாத்தையுமே மாத்திடும். அதாவது கள்ளச்சிரிப்புன்னு சொல்லுவாங்க, அது வேற. உள்ளம் மகிழ்ந்த சிரிப்பு, இறைவன் கொடுத்தது, இதை நான் அனுபவிக்க போகின்றேன் அப்படின்ட்டு. என்ன அது இன்பமா இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி, இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியோட நம்ம அதை ஏத்துக்கிறோம் அப்படிங்கும் போது வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதே போலதான் ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம தவறு பண்ணிட்டோம்னா மீண்டும் கொஞ்சம் பின்னாடி வந்து நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு மீண்டும் அப்பாதையில் செல்லாது நம்மை நாம் திருத்தி கொள்ளும் பொழுது அந்த இடத்துல வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க, கர்மா அப்படிங்கிறது நமக்கு வந்தது மட்டுமல்ல, நாம் நிகழ்காலத்திலே செய்யக்கூடியதும். அதுல தெளிவா இருந்து சில விஷயங்களை தவிர்த்து சில விஷயங்களை இறைவன் பால் சரணடைந்து செய்யும் பொழுது கர்ம வினை அப்படிங்கிறது சமநிலையை பெறுவதற்கான வாய்ப்புண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
நம்ம கட்டாயமா செய்யணும். அதாவது நம்மதுல ரிஷிகள், ஞானிகள் போன்றவர்கள் இறை தத்துவத்தை மிகவும் எளிமையாக வந்துட்டு நமக்கு புத்தக வடிவிலையோ அல்லது வந்துட்டு அவர்களோட சொற்பொழிவு மூலமாகவோ நமக்கு கொடுத்தருளி இருக்கிறார்கள். கட்டாயம் நமது வாழ்க்கையில் அவைகளை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முதலாவதா நம்ம குறிப்பிடுவது. அடுத்து முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது சக மனிதர்களுக்கு உதவுவது அப்படிங்கிற அந்த தன்மை எப்போதுமே நம்ம மார்க்கம் வந்துட்டு நமக்கு உபதேசிக்கிறது. நீ நல்ல நிலையில் தான் இருக்கின்றாய், முதலில் அதை நீ நம்ப வேண்டும். ஏன்னா நம்ம இன்னும் வந்துட்டு உயரலை உயரலைன்னு நினைக்கிறவங்க நம்மை விட கீழே இருப்பவர்களை பார்க்க வேண்டும். அப்பதான் நம்ம எந்த நிலையில நல்ல நிலையில இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அப்ப சக மனிதனுக்கு உதவுவது நம் தர்மம் உபதேசிக்கின்ற மிகப்பெரிய கூறு. அதுல நம்ம என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு செய்ய வேண்டும், இயலாதவர்களுக்கு செய்ய வேண்டும். அந்த தர்மம் நம்மை காக்கக்கூடியது அப்படின்னு மறந்துடாதீங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம் தாய் தந்தையரை கவனித்துக் கொள்ளுதல், அதே போல முன்னோர்களுக்கான கடமைகளை செய்தல். இந்த காலகட்டத்தில் இதை பெரும்பாலும் யாரும் செய்யறதில்லை, அதை தவிர்த்துட்டோம். தயவு செய்து உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம், பெற்றவர்களை எந்த காலத்திலும் கைவிட்டு விடாதீர்கள், அது பெரிய தோஷத்தை உண்டாக்கிவிடும். அதே போல முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்யாவிட்டாலும் அதனால் நமக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம் அப்படின்னு நமக்கு வழிமுறைகளை சொல்லி வர்றாங்க. அப்ப அப்ப மூன்றாவதா நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பெரியோர்களை மதித்தல் மற்றும் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்தல் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல பல ஜீவன்கள் படைக்கப்பட்டு இருக்கின்றன, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல முடியாத காக்கை குருவிக்கு, நாய்களுக்கு, இந்த மாதிரி உயிரினங்களுக்கு வந்துட்டு நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும். அதாவது காலையில எந்திரிச்சமே காக்காய்க்கு ஒருபடி சாப்பாடு, சாயந்தர நேரத்துல நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு, அப்பப்ப அந்த குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணீர் வைக்கிறது அல்லது எதுக்காவது தானியங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் மாபெரிய புண்ணியம். அதாவது எனக்கு இருக்க கர்மாவை கழித்து கொள்ள வேண்டும் கழித்து கொள்ள வேண்டும்னு ஊரு ஃபுல்லா போய் கோவில் கோவிலா போறோம், ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னா சொல்ல. கோவிலுக்கு போகும்போது நம்மளோட புண்ணியங்கள் அதிகரிக்கின்றன. ஆனால் அதை விட பல மடங்கு நம்மளோட கர்மாக்கள் கழிய வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு நாம் உணவிட வேண்டும். இது நாலாவதா நமக்கு சொல்லித் தருகின்ற விஷயம். ஐந்தாவது மிகப்பெரிய கடமை, ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். ஆலயங்களுக்கு செல்கின்றோம் என்ற போது அங்கு இறைவனுக்கு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு சூட தீபாராதனை, எண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது, அந்த கோவில் அழியாம பார்த்துக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்ல நாம் ஈடுபடும் போது கட்டாயமாக நமது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐம்பெரும் கடமைகளாகவே இதை நாம் கொள்ளலாம். இந்த ஐம்பெரும் கடமைகளையும் வந்துட்டு முறையாக கடைபிடித்து வந்தால் அவர்கள் மேன்மக்கள் அப்படின்ட்டே நம்ம குறிப்பிடலாம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இதை கடைபிடித்து வாருங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனை சரணாகதி அடைந்தவர்களுக்கு துன்பம் இன்பம் என்பது ஏதுமில்லை. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு கஷ்டம் வந்தது போய் சாமி கிட்ட வேண்டுறோம், சந்தோஷம் வந்தது சாமியை நினைக்காம இருக்கோம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் சரணாகதி, எது நடந்தாலும் நீயே அப்படின்ட்டு அவர் பாதத்தில் எல்லாத்தையுமே ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படிங்கும் போது நமக்கு இன்ப துன்பம் அப்படிங்கிற அந்த வேறுபாடு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் கோபப்படுவதையோ முன்கோபப்படுவதையோ தவிர்த்து கொண்டோம் அப்படிங்கும்போது, அதாவது கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழாது. பெரும்பாலுமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அவசரப்படுறனால நம்ம பொறுமை இழப்பதன் காரணமாகவே வருகிறது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? அப்போ பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருந்தால் கோபம் வராதா அப்படின்னு கேட்போம். கோபம் வந்ததுன்னா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை வந்ததுன்னா அதை தொடர்ந்து கவலைகள், துன்பம் எல்லாமே வந்துடும். கோபப்படுறது நம்ம உடலுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த கோபப்படுதலை தவிர்த்து கொள்வோம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் வாழ்க்கையில் ஏதாவது நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அந்த தப்பை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மையானது நமக்கு இருக்க வேண்டும். நாம் தவறு செய்தாலும் அது தவறு தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அடைந்து விட்டால் நமக்கு துன்பம் அப்படிங்கிறது ஏதும் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல தான் உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது, சத்தியம் அப்படிங்கிறது வந்துடுது. எந்த இடத்துல சத்தியமானது நிலைத்திருக்கிறதோ அந்த இடத்தில் துன்பத்திற்கு வே வேலை இல்லை. அவ்வாறு இருந்தாலும் அதை இறைவன் வந்துட்டு அப்படியே போக்கி விடுவார் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இன்னைக்கு வந்துட்டு பத்து ரூபா காசு கிடைக்குது, நாளைக்கு நூறுரூபா காசு கிடைக்குது, அதுக்கு அடுத்த நாள் திருப்பியும் பத்து ரூபா தான் கிடைக்குதுன்னா நேற்று நூறுரூபா கிடைச்சதே இன்னைக்கு பத்து ரூபா தான் கிடைச்சிருக்கேன்னு அங்கலாய்ப்பு படுறதுக்கு பதிலாக இன்று இறைவன் இதை கொடுத்திருக்கின்றார் நம் வாழ்க்கை வாழ்வதற்குன்ட்டு அந்த மன நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது, கிடைத்ததை வைத்து அடையக்கூடிய மன நிறைவு அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்கு அப்படிங்கும் போது, அதாவது போதும் என்ற மனம் அது இருக்கிறது அப்படிங்கும் போது வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் வந்துட்டு துன்பம் அப்படிங்கிறது நம்மை நெருங்கவே நெருங்காது அப்படிங்கிறத மன மனதில் வந்துட்டு நிறுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், பிற ஜீவன்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டுதல். அவங்க துன்பப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க மீது வந்துட்டு இரக்கம் காட்டுதல் அப்படிங்கிறது மிக உயரிய சிந்தனை. அது வந்து இறைவனுக்கே உள்ள குணம். அந்த குணம் உங்களிடம் வந்து விடுகிறது அப்படின்னா இறைவன் உங்களுக்கு பக்கபலகமாக இருந்து உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அவரே முன்னின்று தடுத்து விடுவார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை வந்துட்டு மன்னிக்க பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளும் தவறு செய்வோம், அதே போல பிறரும் தெரியாமல் தவறு செய்கிறார்கள் அப்படின்னா அதையே நினைத்து கொண்டிருத்தல் அப்படிங்கிறது அது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதை மன்னிக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்களாயின் கண்டிப்பாக அவர்கள் தெய்வத்துடன் ஒப்பிடப்படுவார்கள். அப்ப இப்ப நம்ம சொன்ன இந்த ஒரு ஆறு குணம் வந்துட்டு உங்களிடம் இருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுலேயும் குறிப்பா சரணாகதி அப்படிங்கிற அந்த தத்துவத்தோட பொருள் உணர்ந்து இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து விடும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில் இன்ப துன்பங்களுக்கு இடமில்லை. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சாதாரணமா வந்துட போவது இல்லை. இதை கேட்கும் போது வாக்கியமா தெரியும். உங்க வாழ்க்கையில் அதை உணர்ந்து கொண்டா மட்டும்தான் இப்ப நம்ம சொன்னதுல இருக்கக்கூடிய உண்மை பொருள் விளங்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம பல வருடமா ஆன்மீக தேடலில் இருக்கோம் அல்லது இறை வழிபாட்டில் இருக்கோம் அப்படிங்கும் போது நமக்குள்ள அந்த இறை சிந்தனைகள் அல்லது அந்த ஆன்மீக தேடலில் சரியான பாதையில் தான் செல்கிறோமா, இறைவனை நாம் உணர்ந்திருக்கிறோமா, நம்முள் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமெல்லாம் நமக்குள்ள ஒரு ஏக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து அந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எப்பவுமே செய்யறது கிடையாது. இறைவன் மீது அதீத அன்பு வைப்பதன் காரணமாக அப்படியே சென்று கொண்டிருப்போம். உண்மையாமே நமக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தால் நம்ம சரியான பாதையில் தான் போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு பேசுகிற அந்த தன்மையானது குறைந்திருக்கும். அதாவது முன்னாடி ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் எல்லாத்துக்கூடையும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. தனிமைனா சுத்தமாக கிடையாது, நான் சொல்கிறது வந்துட்டு கொஞ்சம் அந்த பேச்சுகள் எல்லாம் குறைந்திருக்கும். வீணாக பேசக்கூடிய வாதங்களில் ஈடுபட மாட்டீர்கள். தேவையானதுக்கு மட்டுமே பேசக்கூடிய அந்த தன்மையானது உண்டாயிருக்கும். இன்னொன்று, நமக்குள்ளே வந்துட்டு ஒரு அமைதி உண்டாயிருப்பதை உங்களால் உணர முடியும். முன்னாடியெல்லாம் எதுக்கு எடுத்தாலும் அதில் குற்றம் குறை அந்த மாதிரி கண்டுபிடித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் நிதானமாக இதில் என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு பத்தில் பதினஞ்சு வினாடிகள் வந்துட்டு ஒரு நிகழ்வு நிகழ நிகழ்கிறது அப்படிங்கும் போது அதை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கும். இது சரியா, இது தவறா, இது ஏன் நடக்குது அப்படிங்கிற அந்த யோசிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல பாதையில தான் செல்கின்றோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா உங்கள் முகத்தில் வந்துட்டு ஒரு பொலிவு உண்டாக ஆரம்பித்திருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததா அப்படின்னா நம்ம அரிதாரம் பூசிக்கொள்வதால் வருகின்ற பொலிவு அப்படிங்கிறது வேற. இயல்பாக ஆன்மீக தேடலில் போகிறவங்க வந்துட்டு தங்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற கவலைகள் அகலும், நமக்குள் இருக்கின்ற சந்தேகங்கள் வந்து நீங்கிவிடுவதன் காரணமாக முகத்தில் ஒரு பொலிவு உண்டாக ஆரம்பித்திருக்கும். அதே போல் நம்ம பேசக்கூடிய பேச்சில் வந்துட்டு இனிமை உண்டாயிருக்கும். கடும் சொற்கள் பேசுவதை அறவே தவிர்த்து கொண்டிருப்போம். பிறர் புண்படும்படியான வார்த்தைகளை எக்காரணத்தை கொண்டும் நாம் பயன்படுத்துவதில்லை. முன்னாடியெல்லாம் நிறைய பயன்படுத்துவேன், இப்போ எல்லாம் சுத்தமாக பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டா போதும். அப்போ நம்ம சரியான பாதையில தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், மற்ற உயிர்களின் மீது கருணை காட்ட ஆரம்பிப்பது, அன்பு செலுத்த ஆரம்பிப்பது அப்படிங்கிறது. எல்லா ஜீவராசிகளையும் ஒன்றாகவே பார்ப்பது. கல், மலை, நாய், அதே போல் குரங்கு, நீங்கள் எந்த உயிரினங்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற அந்த நிலையில் வந்துட்டு பார்க்கக்கூடிய தன்மை, அவசரப்படாமல் பேசுறது, பொறுமையாக பேசுறது, நிதானமாக முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்குள்ளே வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கும்போது உண்மையாலுமே நீங்கள் இறை வழிபாட்டில் உத்தமமான நிலையை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்தால் கட்டாயமாக நீங்கள் சரியான பாதையில் தான் போகிறீங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். எப்போவுமே குரு பக்தி இருக்குது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு எப்போவுமே நல்ல வழிகாட்டும். எந்த இடத்துலையும் உங்களை பிறண்டு போக வைக்காது. ஒரு நம்பிக்கை, வாழ்க்கை அப்படின்னாலே நம்பிக்கை தானே. இன்றைக்கி ஏற்பட்டிருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த நிமிடம் உறுதியானது அப்படின்னு தெரியாமல் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒரு உறுதியான நம்பிக்கையை இறைவன் நமக்கு அளிக்கின்றார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்குள்ள ஏற்பட்டிருக்க மாற்றத்தின் காரணமாகத்தான் இருக்க செய்யும்.
இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம் அப்படின்னா, உங்களுக்குள்ள அன்பு மிகுதியாகுது அப்படிங்கும்போது அன்பு மிகுதியாகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இறை வழிபாட்டுக்கான பலன் உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஆன்மீகத்தில் சரியான பாதையில் செல்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.